ஜூலை ஒன்பது. இன்றைய புனிதர்கள் புனித நிக்கோலாஸ் பெக் மற்றும் தோழர்கள். ஹாலந்து நாட்டில் கோர்கும் என்னும் நகரில் மதிப்புடன் வாழ்ந்த யோவான் பெக் மற்றும் ஹென்ரியா கிளாவியா ஆகியோரின் அருந்தவ புதல்வனாக பிறந்தவர் நிக்கோலஸ். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று இவர் பிறந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு குருத்துவ அருள்பொழிவு பெற்ற நிக்கோலஸ் ஹாலந்து மற்றும் பெல்ஜியத்தில் உள்ள முக்கிய நகரங்களில் நற்செய்தி அறிவித்தார். கத்தோலிக்க மதத்திற்கு எதிராக கால்வின் தமது கொள்கைகளை பரப்பி வந்த நேரம் அது. அவர் ஆதாமின் வீழ்ச்சியால் மனிதன் தன் சுய மன வலிமையை உரிமையை இழந்துவிட்டதால் இறைவனின் அடிமையாகிவிட்டான் எனவும், இறைவன் யார் யார் விண்ணகம் செல்ல வேண்டும், யார் யாரெல்லாம் நரகம் செல்ல வேண்டும் எனவும் முன்பே தீர்மானித்து விட்டார். எனவே இம்முன் விதியின்படி விண்ணகம் செல்ல இருப்பவர்கள் மட்டுமே விண்ணகம் செல்வார்கள். மேலும் திருமுழுக்கு நற்கருணை மட்டுமே திருவருட்சாதனங்கள் என்றார். அத்துடன் சேர்த்து இரண்டு சபைகள் உள்ளன. ஒன்று முன் விதி பெற்றவர்கள் சபை, இரண்டாவது பிற விசுவாசிகள் உள்ள சபை என்று போதித்து வந்தார். இந்த தப்பறை கொள்கையினால் மக்கள் திசை மாறியதால் துன்புற்றதால் அவர்களை கத்தோலிக்க விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். தாழ்ச்சி, சேவை போன்ற பண்புகளால் நிறைந்திருந்த இவரை எல்லாரும் விரும்பினார்கள், எல்லாரும் மதித்தார்கள். கோர்கும் நகரில் கத்தோலிக்கர்கள் கால்வின் ஆதரவாளர்களால் தாக்கப்படுவது கண்டு துணிச்சலோடு நிக்கோலஸ் பலமுறை போதித்தார். இதனால் கொதிப்படைந்த கால்வின் ஆதரவாளர்கள் நிக்கோலசுடன் சேர்த்து பதினேழு குருக்களையும் இரண்டு இல்லறத்தாரையும் கைது செய்தார்கள். இறுதியாக இவர்கள் அனைவரையுமே ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி தூக்கிலிட்டு கொன்றான். இவர்கள் கோர்கும் மறைசாட்சிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள்.